அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். NextGen Astro ஆன்மீகம் தகவல் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வாழ்க வாழ்க. வருகின்ற 2025ஐ வரவேற்போம், 2024க்கு விடை கொடுப்போம். ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டுகள் பிறந்து கொண்டிருக்கின்றன, வருடங்கள் முடிந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் சிறப்பாக இருந்தால் முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். மனிதனிடம் அதிகமான பாசிட்டிவ் எண்ணங்கள், அலைகள் இருக்குது அப்படின்னா அவன் அதிக சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். பட் இந்த ஆண்டு 2025 வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது? ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்தோடு தகவல் கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. ஆமாம், இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வருட கிரகங்களை மையப்படுத்தி தான் ஒரு வருடத்தினுடைய பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஆமாம், மெயினாக குரு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். பட் அடுத்து ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள், அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சிகள். இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே இந்த 2025இல் நிகழப்போகிறது. ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகும், இரண்டு கிரகங்கள் பயிற்சி இல்லை அப்படின்ற சப்ஜெக்டுக்குள்ளே வரும். இந்த 2025 மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது 6 கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை மீன ராசியிலே சஞ்சரிக்கப் போகின்றது. இப்படி இந்த 6 கிரகங்களினுடைய காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் சஞ்சரிப்பதாலையும் இந்த 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுலையும் இந்த நாட்டிலையும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, 12 ராசிக்கும் உலகளாவிய விஷயத்துக்கும் பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக இந்த 2025 நமக்கு வருகின்றது அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஏதாவது கடைபிடிக்க வேண்டும் அல்லது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இன்னையிலேருந்து ஒரு கோரிக்கை எடுத்துக்கிறேன், இதில் தீர்க்கமாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே ஆரம்பிக்குது. அந்த நாள் அது தன்னுடைய மனதளவில் ஒரு இறுகமாக செயல்படுகிறதா அப்படின்னா அது ஒரு 2-3 நாட்கள், ஒரு மாதத்திற்குள்ளே அது கலைந்து போகின்றது. இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். எவர் ஒருவர் எடுத்த முடிவில் தீர்க்கமாக நிலையாத்தன்மையாக இருந்து செயல்படுத்துகிறாரோ அவர் தன்னுடைய வாழ்நாளிலே பல சோதனைகளை வந்தாலும் கடந்து சாதனையாளராக மாறுகின்றார். இதுதான் தத்துவ மேதைகள் அனுபவம் வந்த பாதைகளாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெயித்தவர்கள் சொல்லக்கூடிய வரலாறும் இதுதான்.
யார் ஒருவர் அதீத வரலாற்றில் இடம் பிடிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை மிக மிக கடினமான பாதையை சந்திக்காமல் வந்திருப்பது கிடையாது என்றுதான் உண்மையான கருத்து. மனிதனுடைய வாழ்க்கையே பல தடைகளை உடைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வரலாற்றுகளில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை சமுதாயம் சார்ந்த சீர்திருத்த பணியில் சில பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆன்மீகம் சார்ந்த பணிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக இரு காரகத்துவமே ஒன்றுதான். இது எல்லாமே மனிதர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டிதான் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவரவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையை பொறுத்து அவர்கள் ஒழுக்க சீலராக இருக்கிறார்கள். இதுதான் அந்த தத்துவம். சரி, இந்த 2025 இந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா 14/5/2025 சித்திரை 31 விசுவாச அடுத்த ஆண்டு தை மாதம் புத்தாண்டுக்கே இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறதும், பட் 29/3/2025 இந்த குரோதி ஆண்டிலே பங்குனி 16ஆம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறது, மகர கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறது. 18/5/2025 விசுவாச ஆண்டு வைகாசி மாதம் 4ஆம் தேதி இந்த ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிறது. மீன ராசியிலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸில் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த பயிற்சிகள் 2025 மிகப்பெரிய அளாவிய மாற்றங்களை உருவாக்கும், உலகளாவிய விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நவீன முறைகளை உற்பத்தி பண்ணும், ஆட்சி மாற்றங்களை கொண்டு வரும், பல போராட்டங்களையும் இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்ற கான்செப்டில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதான் உண்மையான கருத்து. சரி, 12 ராசிக்கும் எப்படி இருக்குது? முதல்ல இந்த காலத்திற்கு எப்படி இருக்குது? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு ஆண்டு குறிப்பிடப்பட்டக்கூடிய நியூமராலஜி பிரகாரம் நம்பர் முதல்ல எடுத்துக்கிறோம் 2025. அப்போ இவ்வளோ காலம் 2024. அப்போ 25 என்பது என்ன கொடுக்கிறது? வாதங்களை கொடுக்கிறது. ஆமாம், நிறைய ஆர்குமெண்ட்ஸ். ஆமாம், ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். ஆமாம், எடுத்ததெல்லாம் பேச்சாற்றல் வெளிப்படும். எதற்கெடுத்தாலும் ஒரு மூமெண்ட் அப்படின்னா ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அமைதி இன்மை ஏற்படும். எதிர்த்தரப்பான உடனே பதில் சொல்கிறது, அவர் யோசிக்கிறதும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், ஆர்குமெண்ட், போர்கள் நடைபெறும். ஆமாம், ஒரு நாட்டோடு ஒரு நாடு போர்கள் நடைபெறும். தான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு நினைக்கிறத அணு ஆயுதங்கள் உள்ளுக்குள்ளே வரும். ஆமாம், நவீன முறை கண்டுபிடிப்பாகும்.
பண பரிமாற்றம் மாறுதலை கொடுக்கும். ஆமாம், நம்ம எல்லாம் கேஷில் சில்லறையாக கொடுத்துட்டுருக்கிற காலங்கள்லாம் மாறும். ஆமாம், நவீனமயமாக்கப்படும். யாருமே பணம் வேறொரு முறையில் பரிமாணமாகும். ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் 2025 நடக்கும். ஆமாம், மத கலவரங்கள் வெடிக்கும். ஆமாம், மத கலவரங்கள் கட்டாயம் வெடிக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆமாம், மிகப்பெரிய ஒரு மத ஆலயம் ஏதோ ஒரு காரணத்தால் நீதிமன்றத்தாலோ அல்லது குழப்பத்தாலோ பல போராட்டங்களை சந்திக்கும், கண்டிப்பாக நடக்கும். போலி மத போதகர்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள், சட்டத்தின் முன் நிற்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், கபடதாரிகள், ஏமாற்று வேலை செய்பவர்கள், நவீனமயமாக்கி ஏமாற்று வேலைகளில் நிறைய தொழில்நுட்பங்கள் உள்ள வரும். இதெல்லாம் நிறைய வரும் இந்த ஆண்டு 2025. அதனால் மக்கள் இனி வரக்கூடிய வாழ்க்கை காலத்தில் இந்த காலத்தோடு தன்னை பயணிப்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அது எப்படி டெக்னாலஜி வாய்ஸாக நம்ம எப்படி வளர்ந்துருக்கிறோமோ அந்த டெக்னாலஜி நம்ம எப்படி பயன்படுத்தி இனி நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிறது, அதெல்லாம் நீங்கள் அதோடு கலந்துக்கணும். நான் இன்னும் 1998லேயே இருக்கிறேன், 18லேயே இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம கொஞ்சம் கல்ச்சரும் மாறி தான் வேலை செய்யணும் அப்படின்றதையும் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், இந்த புத்தாண்டானது குரோதி வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி உத்திராட நட்சத்திரத்தில் ஜனனமாகுது. ஆக்சுவலாக பஞ்சாங்க முறைப்படி நம்ம சித்திரை தான் புத்தாண்டாக சொல்கிறோம். இது ஆங்கில அடுத்த ஒருடைய விஷயம், ஆங்கில புத்தாண்டு. அப்போ உலகளாவிய மக்கள் ஒன்று சேர கொண்டாடப்படக்கூடிய விதி எல்லாருக்கும் மைண்ட் செட்டில் இருக்கும். 2024 2025 இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், நான் போன வருஷத்தில் நிறைய சிரமங்களை தாண்டி வந்திருக்கேன், நிறைய முயற்சிகள் செஞ்சேன், எல்லாத்துலேயும் நான் வந்து எண்டுக்கு போயிட்டு நான் திரும்பி வந்திருக்கேன், எதாலும் என்னை டச் பண்ண முடியல. பட் இந்த வருஷம் நான் பல எய்ம்ஸ் வச்சுருக்கேன், கனவுகளோடு செயல்படுறேன், இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. 12 ராசிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த வருடத்தினுடைய கோச்சார ரீதியாகவும், பட்டு வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லலாம். வாங்க, புத்தாண்டு பலன்களை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இந்த வருடம் நம் வெற்றியை தேர்ந்தெடுக்கும் வருடமாக அமைத்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுவோம். thulam rasi அன்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 கிரக சஞ்சாரங்கள் துலாம் ராசிக்கு எவ்வகையில் உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப் போகிறது, அதான் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு சுகாதிபதி பஞ்சமாதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. பட்டு 3க்கும் 6க்கும் உரியவனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் ஆண்டாக இந்த 2025 துலாம் ராசிக்கு இருக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். முயற்சி ஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியத்துக்கு போகிறார். எந்த கிரகங்களும் அது அசுப கிரகங்களாக இருந்தாலும் கூட திரிகோணங்களில் அமரும்பொழுது அதனுடைய நல் பலனையே வெளிப்படுத்தும் என்பது ஜோதிட விதியாக சொல்லப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது போல இந்த குருவினுடைய பார்வை இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதனால் பல பல சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய குடும்பத்தில் தாண்டவம் ஆடப்போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு அலாவிதி வளர்ச்சியை தொடப்போகிறது. உங்களுடைய பிள்ளையினுடைய பேச்சாற்றல், அவனுடைய விளையாட்டுத்திறன், அவனுடைய வேலை வாய்ப்புகள் அத்தனையுமே அங்கீகரிக்கப்படும். துலாம் ராசியினுடைய பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே தொழில் முனைவோராக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இண்டிவிஜுவல் பர்சன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொருத்தரை நம்பி இல்லை, சுய காலில் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லப்படும். இல்லைன்னா ஒன்று சேர்ந்து சுய தொழில் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருஷத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு திட்டம் தீட்டி வச்சுட்டு இருக்கேன், அரசு துறையோடு மானியத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கேன், இல்லை தனியார் துறையில் கடன் எதிர்பார்த்துன்னு இருக்கேன் என்னுடைய தொழில்களை பெருசாக்கி கொள்வதற்கு அப்படின்னா இந்த 2025 காலம் இதனுடைய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு தொழில் முனைவோராகுவதற்கு உண்டான வாய்ப்புகளை அங்கீகரிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. உடல் நலத்தில் சிறு சிறு சிம்டம்ஸ் வரத்தான் செய்யும். அது வந்த மாத்திரத்தில் ஏதாவது நம்ம அரசு துறையோடு அரசு மருத்துவத்தோடு தொடர்பற்றாலே அது சரியாயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்கு பாக்கியத்தில் குரு பகவான் வர்றதும் ராசியை குரு பகவான் பார்க்குறதும் ஆன்மீக சிந்தனையோடு செயல்படுவீங்க. பட் உங்களுடைய வளர்ச்சி யாராலும் இந்த வருடம் தடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. எதை எடுத்தாலும் வளர்ச்சி, பிள்ளைகள் ரூபத்தில் வளர்ச்சி, பட்டு தன்னுடைய திறனை வளர்த்து கொள்வீர்கள். பேச்சாற்றல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சி, அட்வொகேட்ஸு, இந்த அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சி, அறநிலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சி, பட் ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் ஏற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த துலாம் ராசி இந்த வருடத்தில் இருக்க போகிறது. திருமண அமைப்புகள் அப்படின்னு வரும்பொழுது துலாம் ராசிக்கு இந்த வருடம் நல்ல ஒரு வரன் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அத்தனையுமே கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லையா, சுப காலம், சுபத்துவமான காலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஆமாம், குடும்பத்தில் அத்தனை காரியங்களும் இந்த 2025 நடக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஏற்றங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சம் இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காண போகிறீங்க இந்த thulam rasi நேயர்களுக்கு. உங்களுடைய குடும்பத்தில் புத்திர பேறு உண்டாக போகிறது, திருமணங்கள் கைகூடப் போகிறது, தொழில்கள் ஏற்றங்களை கொடுக்க போகிறது, உடல் மனம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க போகிறது. முதியோர்களினுடைய ஆசி, தந்தையினுடைய ஆசி, தாயினுடைய ஆசி, உடன் பிறந்த சகோதரனால் ஒரு யோகம், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல உங்களுடைய இந்த காலகட்டத்தினுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக மலரட்டும். வாழ்க வாழ்க வாழ்க.